இப்போ இந்த மலைக்கு பேர் சந்தன மலைன்னு பேர். சந்தன மலை. ஏன் சந்தன மலைன்னா, ஒரு பக்கம் சந்தனம் இருக்கும், இன்னொரு பாறை வந்து விபூதியாக இருக்கும். இப்போ அந்த மலையில் பூராமே சந்தனமாகவே இருக்கும். வாடையும் பார்த்தா சந்தன வாடையாக இருக்கும். நல்லா கம கம கமன்னு அடிக்கும். இந்த பாருங்க, சந்தன மலை. இது பேரே சந்தன மலை. சந்தன கலரில் அப்படியே மோந்து பார்த்தா பூசிக்கிடலாம். மோந்து பார்த்தா சந்தனமாக மணக்கும். இந்த மண் பூராமே சந்தன மலை தான். இந்தா அப்படியே மாவாக வரும். இந்தா ஓம் நம சிவாய. அப்படியே மோந்து பார்க்கும்போது சந்தன சவ்வாது மாதிரியே ஒரு கமகமப்பு. இங்கே போகர் வந்து தியானம் பண்ண இடம். தியானம் பண்ணி அது அங்கே வந்து தியானத்திலேருந்து சிவ சிந்தனையில் நிச்சயில் இருந்த இடம் அது இந்த குகை. அதனால் இப்போ இது வந்து சந்தன மலைன்னு பேர். அடுத்து சவ்வாது மலையும் இருக்குது, அங்கனக்குள்ளே விபூதி மலையும் இருக்குது. விபூதி பாறை இந்த மலை இது பூராமே இந்த இது பாருங்கள், பூராமே சந்தனமாக இருக்கும். பூராமே சந்தனம் தான். பூரா வாடை கம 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 கமன்னு அடிக்கும். நல்ல நறுமணம். ஓம் காளி ஓம் நமச்சிவாயா. இதே மாதிரி இருந்தால் பூராமே இந்த மலை பூரா இப்படி வந்துக்கிட்டாலே மலை முழுக்க சந்தனம் தான். விபூதி மலைன்னு இருக்குது, அது பூராமே விபூதி தான் பாருங்கள். அது பூராமே வெள்ளை வெள்ளை விபூதியாக இருக்கும். பூராமே சந்தனம் தான். இது நம்ம சித்தர்கள்லாம் நம்ம இது பண்ணும்போது இந்தா பூசிக்கிறோம். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் காளி நம சிவாய. சித்தர்கள் இதை நம்ம சித்தர்கள் நினச்சி இந்த சந்தனத்தை எடுத்து, இந்த இயற்கை சந்தனம், இதுக்கு பேர் இயற்கை மலை சந்தனம், சித்தர்களால் அருள்பட்ட ஒரு சுத்தம சந்தனம். இதை எடுத்து நம்ம அதை பூசிக்கிட்டு சிவமந்திரம் எந்த தியானம் பண்ணுறோமோ அந்த தியானத்தை நினச்சி உட்காந்தாலே மனது ஒரு நிலையாகும், தியானம் வலிமையாகும், எல்லா காரியங்களும் நிறைவேறும். இது எந்த காரியத்துக்கும் இந்த சந்தன, அந்த இயற்கை சந்தனத்தை நம்ம கொண்டு போகலாம்.
போகருடைய அருள் பெற்ற ஒரு தீட்சை பெற்ற ஒரு சந்தனம். அவர் வந்து இங்கே நிஷ்டையில் தியானத்தில் இருந்திருக்காரு. அது வந்து அது அப்படியே சந்தனமாகவே மாறிடுச்சு. ஆமாம், அவர் வச்ச சந்தனத்தை பூஜை பண்ணி சந்தனத்தை நெத்தியில் வச்சுட்டு கீழே உதிர்ந்தது அப்படியே அந்த மலை பூராமே சந்தனமாயிருச்சு அப்படிங்கிற ஒரு வரலாறு இருக்குது. போகரின் சந்தனமலை, இதுக்கு பேர் போகர் சந்தனமலை. இந்த மாதிரி இது நம்முடைய மலை எல்லாமே சித்தர்களும் சிவனும் இருக்க இடமாக நம்முடைய முன்னோர்கள் நமக்கு வழியாட்டிருக்காங்க. எல்லா தெய்வீக இடங்களையும் நம்ம தெய்வீகமாக பார்த்து மக்களுடைய ஆன்மாவும் ஆன்மா வளர்ச்சிக்கு எது எது நன்மையோ அதை நம்ம அந்த வழியில் செய்வோம். ஓம் காளி, ஓம் நமச்சிவாய்.